எனது அன்பான இனிய உறவுகளே, இன்னும் அந்த விஷயத்தில் என்ன பேச வரணும் அப்படின்னு நினச்சேன்னா, அப்போ அந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஆர்எஸ்புரம் ஏரியாவில் அந்த ரெண்டு போலீஸ்காரர் வந்து எப்பவும் முன்னாடி உட்காருவாங்க. எங்களுக்கு வந்து இந்த போய் சல்யூட் வைக்கிற பழக்கம் மட்டும் இல்லை, அவங்க ட்ரெஸ்ஸை தொட்டு பார்க்குறது, அப்புறம் அவங்களோட அந்த வில்லைகள்லாம் இருக்கும், அந்த என்ன சொல்கிறது, கச்சை கட்டியிருப்பாங்க, அந்த கச்சையில் அந்த என்ன சொல்கிறது வில்லை இருக்கும், அதில் இருக்கிற பொம்மைங்க பார்க்கறதுக்கு இதாக இருக்கும். அப்புறம் ட்ரெஸ்ஸு வந்து நல்லா நீட்டாக கச்சிதமாக உடுத்தியிருப்பாங்க. அப்போ அதெல்லாம் பார்க்க எனக்கு அப்போ இருந்தே வந்து எனக்கு அந்த போலீஸு அப்படிங்கிற ஒரு இது மேலே எனக்கு ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தி. அப்போ எங்கள் அம்மா வந்து என்சிசியில் ட்ரைனிங் எடுத்து என்ன சொல்ல போலீஸ் வேலை கிடச்சி, எங்கள் அம்மா வந்து அந்த போலீஸ் வேலை நாங்கள் 3 பேரும் பிறந்ததுக்கப்புறம் கிடச்சதுனால அது மேற்கொண்டு அம்மானால் போக முடியலன்னு ஒரு ரீசன் அம்மா சொன்னாங்க. ஆனால் எங்கள் அம்மா வந்து துப்பாக்கி சூடெல்லாம் நல்லா பண்ணுவாங்க. ஏன்னா அந்த டைமில் அவங்க நல்லா ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. பட் ஏன்னா சில பெருமையான விஷயங்களை சொல்லிக்கணும், அவங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு ஆனந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கும். அப்போது எனக்கு அதிலிருந்து எங்கள் அம்மா அப்படி சொன்னதுலேருந்து என் மனசில் அது கொஞ்சம் மனசில் பதிவாக இருக்கா, அதனால் எனக்கு அவங்களுடைய மிடுக்கு, நடை, உடை இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி நாங்கள் போவோம், ஒடியாருவோம். ஒரு நாள் காலையிலேயே என்னமோ காணோம், ஒரு நான் ரொம்ப லேட்டாக தான் இதெல்லாம் எந்திரிச்சு வந்தோம். எந்திரிச்சு அப்படியே வரும்போது அந்த சொல்கிற அந்த மன்றத்துக்கிட்ட கூட்டமாக இருந்தது, போலீஸ் நின்றுட்டு இருந்தாங்க. நான் போனேன். போனோடனே என்ன பண்ணுறாங்க அப்படி, ஆனால் எனக்கு சின்ன வயசாக இருந்தாலும் பிறருடைய ஏதாவது ஒன்றுன்னா உடனே எமோஷ்னலாகி ரொம்ப அழுகக்கூடிய குணம் எனக்கு இருக்குது, குழந்தையிலேருந்தே அது இருக்குது. அப்போ நான் போகும்போது என்னென்னா, ஒரு விஷயத்தை பார்த்தா அவங்க பேசுகிறதெல்லாம் கேட்க முடியும், பார்க்க முடியும், அந்தளவுக்கு போதிய அறிவு அப்போ இருந்ததாங்கிறது தெரியாது. ஆனால் இன்றைக்கி தான் அது நடந்த நிகழ்வினுடைய விஷயம் என்ன, சாரம் என்ன அப்படிங்கிறது தெரியுது. அப்போ அந்த இடத்துல ஒரு வெறுமேலோட ஜட்டி போட்டுட்டு ஒரு குழந்த அழுதுட்டு அங்கே வந்திருக்கு. இந்த ரெண்டு போலீஸ்காரர்கிட்டையும் தான் வந்திருக்கு. எந்த பக்கம் இருந்து வந்தது, ஏது வந்தது அப்படிங்கிறதெல்லாம் தெரில. ஆனால் அந்த போலீஸ்கார் கையில் அந்த பொன் குழந்தை இருக்குது. அழுகுது அழுகுது அழுகுது, அவ்வளோ நேரம் அழுகுது. அப்புறம் இன்னொரு போலீஸ்காரர் கொஞ்சம் டைம் எடுத்து வந்தார். அவரை பார்த்த உடனே அந்த குழந்தைய பார்த்துட்டு, உனக்கு என்னடா கண்ணா வேணும்? ஏன்னா இந்த மாதிரி காவலர்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. இப்போ சமீபமாக நேற்று நான் என்ன சொல்கிறது, வண்டி வந்து பஸ் ஸ்டாப்புக்கு போயிட்டுருக்கிறேன், பீளமேடு சைடில் போயிட்டுருக்கிறேன். ஒய்ஃபை பின்னாடி உட்கார வச்சு ஒரு போலீஸ்காரர் தான் வந்திருக்கிறார். பட் நான் பின்னாடி பார்க்கல. என் கையை ஓங்கி அடிச்சுட்டு தான் அவங்க ஓட்டிகிட்டு போனாங்க. அப்போது அந்த மாதிரி போலீஸ்காரங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அதே மாதிரி காரணமே இல்லாமல் என்ன சொல்கிறது, விலகி போ அப்படின்னு சொன்னால் கூட அந்த சைக்கிள் ஓட்டுறவன் விலகி தான் போயிருப்பான். ஆனால் தன்னோட கையில் இருந்த தடியை வச்சு காரணமே இல்லாமல் அவன் முதுகில் 2-3 அடி போட்டார். அவன் கொஞ்ச நேரத்தில் துடிச்சு போயிட்டான். அப்போ நான் அந்த மாதிரியான போலீஸ்காரங்களை நான் பார்க்கும்போது ச்சே என்ன இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிக்க தோணுதே தவிர, ஆனால் நான் பார்த்த நல்ல மனிதர்களும் இருக்கிறாங்க. சரிங்களா? அப்போது அந்த குழந்தைய வந்து இன்னொரு போலீஸ்காரர் வந்தவர் தூக்கி கையில் வச்சுக்கிட்டாரு. அப்போல்லாம் அவங்களுக்கு வந்து மில்க் பிக்கிஸு பேக்கெட்டு பிஸ்கெட்டெல்லாம் வரும். அதை வாங்கி கொண்டு வந்து கையில் கொடுத்து பால் வாங்கி கொடுத்து, அப்போல்லாம் நீங்கள் என்ன சொல்கிறது, விலை நிறைய கொடுத்து நீங்கள் பாலும் வாங்க வேண்டாம், ஒன்றும் வாங்க வேண்டாம். அன்றைக்கெல்லாம் 1.5 ரூபா கொடுத்தாக்கா உங்களுக்கு பால் கிடைக்கும். முடிஞ்சு போன கதை இல்லைங்க. எவ்வளோ பெரிய பீரியட் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்போ ஒரு 40 வருஷம் வித்தியாசம் இருக்குமா? ஒவ்வொரு நாளுமே பீரியடுங்க மாறத்தான் செய்யுது. ஆனால் நம்ம பேசுறது மாறல, நம்ம பார்க்கறது மாறல, நம்ம திங்கிறதெல்லாம் மாறல. சரியா? என்னென்ன புதுசு புதுசாக வருதோ அதை அனுபவிக்கணும், அவ்வளோதான். மற்றபடிக்கு லைஃபு, உயிர், வலி, உணர்வுகள் எல்லாம் ஒன்று தான். சரியா? புரிஞ்சுக்கோங்க கொஞ்சம். அப்போ அந்த குழந்தைய அவர் எடுத்து வச்சு சமாதானப்படுத்துறதுக்குள்ளே அதுக்கு பசி வேறு, அதை சாப்பிட்ருச்சு, தேம்பி தேம்பி அழுகுருச்சு. ஒரு சித்த நேரம் அவர் தோளில் தூங்கவும் செஞ்சுது. ஆனால் தெய்வம் அந்த போலீஸ்காரர் யார் என்னன்னு தெரில. சப்போஸ் இந்த கதையை ஞாபகம் வச்சுட்டு அவர் எங்காவது ஒரு மூலையில் இருந்தாருன்னா அவருக்கு கோடான கோடி நன்றிகள் சொல்லணும். அப்போ அவர் என்ன பண்ணார்னா, அப்போல்லாம் சைக்கிள் தானே உங்களுக்கு கவுரு கட்டி வச்சுருப்பாங்க அதில், சரிங்களா? அப்போ குழந்தைங்களா உட்காந்தாலும் சரி, யார் உட்காந்தாலும் சரி, அது அழுந்தாது. பின்னாடி அது ஒரு மாதிரி அவரோட சைக்கிள் எப்போவுமே அதை ஒரு கவுரு கட்டி வச்சுருப்போம். ஏன்னா அடிக்குறுக்கா நாம் பார்க்கறதுனால. அப்போ அவர் என்ன பண்ணார், இந்த குழந்தைய கொண்டு போய் எங்கே ஒப்படைக்கலாம், எங்கே ஏது ஒப்படைக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசும்போது இவர் சித்த நேரத்துக்குள்ளே இந்த பிஸ்கெட் வாங்கி கொடுத்து பால் வாங்கி கொடுத்து அந்த குழந்தைய சமாதானப்படுத்தி நடக்கிற மாதிரி தான் இருக்கே தவிர அந்த குழந்தைக்கு எதுவுமே தன்னால் சொல்ல முடியல. சரிங்களா? அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் சொன்னார், இந்த குழந்தைய பார்த்துட்டேன், முதல்ல எங்கே என்ன ஏதுன்னு விசாரிப்போம், அப்படி இல்லைன்னா பிள்ளை என் கூடயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய சைக்கிளில் வச்சுட்டு அவர் போனதை நான் பார்க்குறேன். சரிங்களா? ஏன்னா அந்த குழந்தைக்கு உடனே அடுத்து ஒரு ட்ரெஸ்ஸு போடணும். அதுக்குள்ளே அங்கே குடியிருக்கிறவங்க, எங்கள் ஏரியாவில் இருக்கிறவங்கெல்லாம் மடமடன்னு வந்து அந்த குழந்தைக்கு ஒரு கவுனு கொடுத்து, இந்த சாமி இது வேணுமா அது வேணுமா அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களும் ஒரு நாலு திங்கிற ஜாமான்லாம் கொண்டு வந்து கொடுத்து உடனே அதையெல்லாம் வாங்கி அதை ஒரு பேக்கில் வச்சுக்கிட்டு, அப்போல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி கவர் மாதிரி கிடையாது, மஞ்சப்பை தான். மஞ்சப்பையில் இதெல்லாம் வச்சுட்டு எல்லாம் மாட்டி அந்த சைக்கிளில் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போனதும் இன்றைக்கி அப்படியே என் கண்ணு முன்னாடி அது ஒரு மிதவை மாதிரி இருக்குது. அவர் கூட்டிகிட்டு போன அந்த இதெல்லாம் வந்து எமோஷ்னலாக எனக்கு வந்து இன்றைக்கி அதை நினைக்கும் போது அது அந்த பொண்ணு எங்கே இருந்தாலும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை இருந்தது, சரிங்களா? அப்போ இந்த மாதிரி மனிதர்கள்லாம் இருக்கிறாங்க. இப்போ இதை வந்து நான் ஒரு ஸ்டோரி, இது வந்து ஸ்டோரி அப்படின்னு சொல்லி போட்டு நான் உங்ககிட்ட வந்து இது சொல்லி ஒரு விஷயத்த பதிய வைக்கிறேன். இது ஏன்னா நீங்கள் வந்து எல்லாமே கதையாக கேட்கணும் அல்லது வேறு ஏதாவது, இது ப்ராக்டிக்கலாக நடந்த ஒரு உண்மையான ஒரு விஷயம், சரிங்களா? அப்புறம் தொடர்ந்து இன்னொரு விஷயம் பார்த்துக்கோங்க. வீட்டில் வந்து ஆம்பளைங்க குடித்தாலும் சரி, ஒரு பிரச்சனை பண்ணினாலும் சரி, சண்டை உங்களோட இதுன்னா அன்றைக்கெல்லாம் ஒரு வீட்டுக்குள்ளே புருஷன் பொண்டாட்டி அடிச்சுக்கிறாங்கன்னா பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க போய் தடுப்பாங்க. இன்றைக்கி பயங்கர சண்டை நடக்குது, பொண்டாட்டியை கழுத்தறுத்து போட்டுடுறாங்க அல்லது ஏதாவது ஒன்று பண்ணிடுறாங்க. ஆனால் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எங்களுக்கு தெரியலீங்க, நாங்கள் உள்ளே படுத்துட்டு இருந்தோம்லங்கிறாங்க. அடா, அவ்வளோ பெரிய சத்தம் நடக்கிற மட்டுமா நீ படுத்துட்டு இருந்த? அப்போ சில என்ன சொல்கிற மாதிரி எல்லாம் சரியாக இருந்து நடக்கிறதுக்கு பேர் விபத்து, புத்தி சரியில்லாமல் நடக்கிறது பேர் தான் பெரிய குற்றங்களுடைய நிலைக்கு கொண்டு போகுதே தவிர, ஒரு காய்ச்சி மூச்சுன்னு ஒரு சத்தம் வந்தால் நீங்கள் போய் குப்புற உளுந்து அவங்கள தடால் புடின்னு நீங்களும் தடுக்கவே வேண்டாம். ஆனால் கேஷுவலாக போய் இருங்கப்பா, சண்டை போடாதீங்க, என்ன சமாச்சாரம், ரெண்டு பேர்த்து மேலேயும் தப்பு இருந்தாலும் பரவாயில்ல, பொது இடத்துகளுக்கு ரெண்டு பேர்த்து வச்சு பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி யாராவது இருந்தாலும் அம்மா அப்பா தாத்தா இப்படி ஒரு உறவுகள் இருந்தாலும், இல்லை அவங்களுக்கு ரொம்ப ரிலேட்டடாக அவங்க வீட்டுக்கு அடிக்கொருக்கா வந்து பேசுகிறவங்க இருந்தாங்களோ அவங்களுக்கு தகவல் அனுப்பிடுங்க. நீங்கள் நடுவில் போய் உங்களை குப்புற உளுந்து வீடுக்கு கும்பிடு போட்டு நீங்கள் அதை அவங்கள பிரித்து விடுங்கன்னுலாம் சொல்லலை. உடனே அவங்களுக்கு தகவல் கொடுங்க, உங்களால் ஒரு குடும்பம் வாழும், சரியா? அப்போ இதெல்லாம் தான் குணங்களால் நம்ம எங்கெல்லாம் கெட்டுட்டு வர்றோம்னு தெரியுது. அன்னைக்கெல்லாம் எங்கள் வீட்டில் பல பிரச்சனைகள்லாம் நடக்கிறது, ஒரு நியாயமெல்லாம் நடக்கும்போது எங்கள் காம்பவுண்டில் இருக்கிறவங்க ஒருத்தர் வீட்டில் புருஷன் பொண்டாட்டி அடிச்சுக்கிறாங்க அல்லது வேறு ஏதோ ஒரு ப்ராப்ளம் வருதுன்னு சொன்னால் அவங்களுக்கும் அடி விழுந்துடும், தடுக்கு வர்றவங்களுக்கும் அடி விழுந்துடும். ஆனால் அவங்க வாங்க வாங்க இந்த பக்கம் வாங்க இந்த பக்கம் வாங்கன்னு அவங்க பேர் சொல்லி அவங்க இந்த பக்கம் தள்ளுவாங்க. பெரும்பாலும் பாருங்கள், பெண்களை தொடமாட்டாங்க, ஆம்பளைகளை தான் தள்ளிட்டு வெளியே கூட்டிகிட்டு வந்துடுவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி மதிப்புமிக்க மனிதர்கள்லாம் இருந்தாங்க. இன்றைக்கி அவங்கெல்லாம் எங்கேங்க? அந்த குணங்களால் வந்து கண்ட குப்பைகளை சேர்த்தும் போது அந்த அற்புதமான குணங்கள் வெளியில் வராமல் போகுது. அதே மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடக்கும்போது ஒரு அதனுடைய தெளிவுகளையெல்லாம் சொல்லாதனால என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த குழந்தைகளுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு புரியாமல் கூட அந்த இயக்கம் நடக்கும்போது அவங்க ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிறாங்க. மீண்டும் இதை பற்றி நிறைய பேச வேண்டியது இருக்குது, பேசலாம்.